ஆட்டோவை துரத்தும் பேய். ரங்காபுரம் அப்படிங்கிற ஊர்ல ஜனங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ஊரோட எல்லையில ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரத்துல ஒரு பேய் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அந்த பேய் ரொம்ப கொடூரமான பேய். ஆனா பகல் நேரத்துல அதனால யாருக்கும் எந்த தொந்தரவும் இருந்ததில்ல. ஆனா ராத்திரி நேரத்துல மட்டும் அந்த பக்கமா ஏதாவது ஆட்டோ வந்துச்சுன்னா போதும், அந்த ஆட்டோவை அந்த பேய் துரத்திக்கிட்டே போகும். அதனால எல்லாருமே ரொம்பவும் பயந்து ராத்திரி நேரத்துல அந்த பக்கம் போறதையே விட்டுட்டாங்க. இப்படி நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ராத்திரி நேரம் அந்த பேய் மரத்துக்கு மேல நின்னுக்கிட்டு யாராவது வருவாங்களான்னு பாத்துக்கிட்டு இருந்துச்சு. என்ன இது, யாரும் இந்த பக்கம் வரல, எல்லாரும் என்னை பார்த்து பயந்து வீட்லயே இருக்காங்க போல. எனக்கும் அதுதான் வேணும். பின்ன என்னை பார்த்து பயப்படாம உங்க பாட்டுக்கு நீங்க வருவீங்களா? இப்படி வராம இருக்கிறது தான் எனக்கும் நல்லது. அப்பதான் நான் இங்க அமைதியா இருக்க முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் அந்த பக்கமா சங்கரையா அப்படிங்கிற ஒருத்தன் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருந்தான். அதை பார்த்ததுமே அந்த பேய்க்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. உடனே மரத்தை விட்டு கீழே இறங்கி அந்த ஆட்டோவை துரத்திக்கிட்டு ஆட்டோல இருக்கிறவங்க எல்லாரையுமே அது பயமுறுத்திக்கிட்டு இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேருமே ரொம்பவும் பயந்து போயிட்டாங்க. அப்படி ஊர்ல நிறைய பேர் ஆட்டோ ஓட்டுறவங்கள அந்த பேய் துரத்திக்கிட்டு இருந்துச்சு. அந்த விஷயம் ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. அந்த பேய் இருக்கிற பயத்திலேயே ராத்திரி நேரத்துல யாருமே ஆட்டோ எடுத்துக்கிட்டு அந்த பக்கம் போறதே இல்ல. எல்லாரும் வீட்லயே தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. ஊர்க்காரங்க எல்லாருமே அந்த பேயை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
என்னமோ நம்ம ஊர் எல்லையில இருக்கிற அந்த பேய் நம்ம எல்லாரையும் ரொம்ப கொடுமைப்படுத்துது. ஆமா ஆமா, உண்மைதான். ரொம்ப பயமாக தான் இருக்கு. ஏதோ ஒரு வேலை செஞ்சு பிழைக்கிறவங்க கூட ராத்திரி அந்த பக்கமாக வர்றதுக்கு ரொம்பவே பயப்படுறாங்க. உண்மைதான். அந்த பேயோட தொல்லை இல்லைன்னா நானே நிம்மதியாக போயிட்டு வந்துக்கிட்டு இருந்திருப்பேன். அந்த பேய்க்கு ஆட்டோவை கண்டா ஏன் பிடிக்கலனே தெரியல. ஆட்டோவை பார்த்தாலே துரத்துது. அன்னைக்கு அந்த பேய்கிட்ட இருந்து எப்படியோ கஷ்டப்பட்டு தப்பிச்சிட்டேன். உனக்கு நேரம் நல்லா இருந்ததால தப்பிச்சிட்ட. அந்த பேய் நம்மள ரொம்பவே பயமுறுத்துது. ராத்திரியில நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்குது. அதோட தொல்லை எப்ப நீங்குமோ என்னமோ
அப்படின்னு ஊர்க்காரங்க எல்லாருமே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊருக்கு பக்கத்து ஊர்ல தான் ராமையா அப்படிங்கிற ஒரு ஆட்டோ டிரைவர் இருந்தான். அவனுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கிறதுனால அந்த கஷ்டத்தை எல்லாம் சரி பண்றதுக்காக குடும்பத்துடைய பொறுப்பை எடுத்துக்கிட்டு ராத்திரி பகல்னு இல்லாம கஷ்டப்பட்டு ஆட்டோ ஓட்டி பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தான்.
இன்னைக்கு சீக்கிரமா தூங்கணும். ராத்திரி ரொம்ப தாமதமா வர்றதால காலையில எழுந்திருக்கிறது கஷ்டமா இருக்கு. இப்படியே இருந்தா நான் எப்ப பெரிய ஆளாகிறது? சீக்கிரமா எழுந்து வேலைக்கு போனா தானே என்னோட கஷ்டம்லாம் தீரும்.
அப்படின்னு நினைச்சான். அப்படின்னு நினைச்சு கொஞ்ச நேரத்திலேயே ஆட்டோ எடுத்துக்கிட்டு அவன் சவாரிக்கு கிளம்புனான். அன்னைக்கு நாள் பூரா ரொம்பவும் கஷ்டப்பட்டு அவன் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தான். அப்படியே ராத்திரி நேரமும் ஆச்சு.
இன்னைக்கு சீக்கிரமா வீட்டுக்கு போயிடணும். இல்லைனா காலையில சீக்கிரம் எழுந்திருக்க முடியாது. உடம்பெல்லாம் வேற வலிக்குது. எல்லாரும் வீட்டில் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. வீட்டுக்கு போகணும்
அப்படின்னு சொல்லி ராமையா ஆட்டோ எடுத்துக்கிட்டு அவனுடைய வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தான். அப்போ ரங்காபுரத்தை சேர்ந்த லக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு பொண்ணு வழியில நின்னு ஆட்டோவுக்காக காத்துக்கிட்டு இருந்தா. அப்பதான் அவ பக்கத்துல ராமையாவோட ஆட்டோ வந்துச்சு.
என்னம்மா வேணும்? இப்போ நான் வீட்டுக்கு திரும்ப போறேனே, ஆட்டோ சவாரிக்கு வராது.
அப்படி சொல்லாதீங்க, வேலையை முடிச்சுட்டு வர்றதுக்கு இன்னைக்கு நேரம் ஆயிடுச்சு. இங்க வேற ஆட்டோவும் கிடைக்க மாட்டேங்குது.
அது என்னமோ உண்மைதான். ஆனால் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நான் வீட்டுக்கு போகணும். இந்த நேரத்தில் நீங்கள் வேற.
தப்பா எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் எங்க ஊருக்கு கூட்டிட்டு போயிடுங்க. வேணும்னா உங்களுக்கு அதிகமா பணமும் தரேன்.
அட, அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க. சரி, எந்த ஊருன்னு சொல்லுங்க.
ரங்காபுரங்க.
ஓ, ரங்காபுரமா? பக்கத்து ஊரு தான், அவ்வளோ ஒன்றும் தூரம் இல்லை. வாங்க, கூட்டிகிட்டு போகிறேன்.
ஆ, ரொம்ப தேங்க்ஸுங்க. அப்படி ராமையா அந்த பொண்ண ஆட்டோல ஏத்திக்கிட்டு அவங்க ஊரான ரங்காபுரத்துக்கு கிளம்புனா. அவனுக்கு அந்த ஊரோட எல்லையில இருக்கிற அந்த பேய பத்தி எதுவுமே தெரியாது. அதனால தைரியமா ஆட்டோ ஓட்டிக்கிட்டு அந்த பக்கமா வந்தான். ஆனா அவன் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு வர்றத அந்த பேய் உடனே கவனிச்சுது. ஓஹோ, இந்த நேரத்துல ஆட்டோ எடுத்துக்கிட்டு இவன் இந்த பக்கமா வரானா என்ன அர்த்தம்? என் மேல இவனுக்கு பயம் இல்ல போல. இந்த ஊரை சேர்ந்தவங்களுக்கு அவ்வளவு தைரியம் இல்ல. இவன் நிச்சயமா வேற ஒரு காரணா தான் இருக்கணும். யாரா இருந்தா என்ன, என்னை பார்த்து பயப்படணும். யாரும் இந்த பக்கம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பேய் மரத்தை விட்டு கீழே இறங்கி ராமையாவோட ஆட்டோவை துரத்திக்கிட்டு போச்சு. அப்பதான் ராமையாவுக்கு ஆட்டோ பின்னாடி யாரோ ஓடி வர மாதிரி தெரிஞ்சுது. அப்போ ராமையா ஆட்டோ ஓட்டிக்கிட்டே பின்னாடி யார் வராங்கன்னு பாத்துக்கிட்டு இருந்தான். என்னாச்சுங்க, எதுக்காக பின்னாடி திரும்பி பாக்குறீங்க?
ஒன்றும் இல்லைங்க, ஆட்டோ பின்னாடி யாரோ வரா மாதிரி இருக்கு.
அப்படியா? ஐயோ, அது யாரா இருக்கும்?
தெரியலையே, நான் இறங்கி பார்க்கறேன். நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க.
அப்படி ராமையா ஆட்டோவை நிறுத்தி இறங்கி பார்த்தான். அப்ப ஆட்டோவுக்கு பின்னாடி யாருமே இல்ல. அதனால மறுபடியும் அவன் ஆட்டோல ஏறி ஆட்டோவை ஓட்டிக்கிட்டு வந்தான். என்னங்க, யாராச்சும் இருக்காங்களா?
இல்லைங்க, யாரும் இல்லை. ஆனால் யாரோ வர மாதிரி தான் இருந்துச்சு.
ஓஹோ, அப்படியா? நல்லதா போச்சு. எதுவும் இருந்திருக்காது. நீங்க ஏதாவது பார்த்து ஏதோ வருதுன்னு நினைச்சிருப்பீங்க.
உங்கள் ஊருக்கு பக்கத்தில் வந்துட்டங்க, நீங்கள் பயப்படாதீங்க.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு ஆட்டோ ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. ஆனா ராமையாவோட மனசுல மட்டும் ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ராமையா அவன் மனசுக்குள்ள,
என்ன இது? யாரோ வந்தா மாதிரி தானே இருந்துச்சு. இறங்கி பார்த்தா யாரும் இல்லை. ஒன்றும் புரியலையே. சரி, இவங்கள பத்திரமா ஊரில் இறக்கி விடணும். அப்புறம் எனக்கு என்னானாலும் பரவாயில்ல
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா அப்பதான் திடீர்னு ஆட்டோ பின்னாடி இருந்த அந்த பேய் முன்னாடி வந்து அவங்க ஆட்டோவை தடுத்து நிப்பாட்டுச்சு. அவ்வளவுதான். அந்த பேயை பார்த்ததும் ராமையாவும் ஆச்சரியப்பட்டா, பின்னாடி உட்கார்ந்த இந்த லக்ஷ்மியும் ஆச்சரியப்பட்டா. ஐயோ, என்னங்க இது பேயே?
எங்க நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்.
இல்லைங்க, ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி ஊர்ல பேய் இருக்குன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதை நான் பெருசா நம்பல. பார்த்தா உண்மையிலேயே இங்க பேய் இருக்கே.
இப்போ இந்த பேய்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது?
என்னவோங்க, இப்போ என்னால உங்களுக்கும் பிரச்சனை வந்துருச்சுல்ல.
ஐயோ, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ராமையா உடனே ஆட்டோவை எடுத்தான். அந்த பேயை தாண்டி ரொம்ப ஸ்பீடா ஆட்டோவை எடுத்துட்டு போனான். அப்ப அந்த பேயும் ஆட்டோவை துரத்திக்கிட்டு போச்சு. என் கிட்ட இருந்து தப்பிக்க முயற்சி பண்றீங்களா? அது உங்களால முடியாது. இனிமே இந்த பக்கம் நீங்க வரவே கூடாது. இன்னைக்கு நான் உங்களை சும்மா விட போறதில்ல அப்படின்னு சொல்லி அந்த பேய் ஆட்டோவை துரத்திக்கிட்டே போச்சு. அப்படி போய்கிட்டு இருக்கும்போதே ஆட்டோல இருக்கிற பெட்ரோல் தீந்து போய் ஆட்டோ பாதியிலேயே நின்னுடுச்சு.
என்ன இது, ஆட்டோ நின்னுடுச்சு.
என்ன ஆச்சுன்னு பாருங்க, அந்த பேய் வந்துட போகுது.
ஐயோ, ஆட்டோவில் பெட்ரோல் தீர்ந்து போச்சே.
என்னங்க நீங்க இத கூடவா கவனிக்கல?
எப்பவுமே பாப்பந்தான், ஆனால் இன்னைக்கு தான் இப்படி ஆயிடுச்சு. இப்போ நாம எப்படி தப்பிக்கிறது?
அந்த பேய் நம்மள என்ன பண்ணுமோ என்னவோ.
அந்த கடவுள் தான் நம்மளை காப்பாற்றணும்.
அப்படி ரெண்டு பேருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. ஆனா பாவம் ரெண்டு பேரும் ரொம்ப பயத்துல இருந்தாங்க. ஆட்டோ பாதியில நின்னதுனால பேய் உடனே அந்த ஆட்டோ பக்கத்துல வந்து அவங்கள பார்த்து பயங்கரமா சிரிச்சுது.
ஏன் இப்படி எங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குற? எங்களை விட்டுடு.
எவ்வளவு தைரியம் இருந்தா என்னுடைய இடத்துக்கு வருவ? உனக்கு என்ன திமிரா?
ஏதோ தெரியாம வந்துட்டேன், எங்களை விட்டுடு, ரொம்ப பயமா இருக்கு.
ஆமா விட்டுடு, தெரியாம நடந்துருச்சு. நாங்க எந்த தப்பும் பண்ணல. என்னாலதான் இவரு இந்த பக்கம் வந்தாரு. ஆனா எனக்கு ஆட்டோவை பார்த்தாலே பிடிக்காது.
வேணாம், விட்டுடு. இனிமே நான் இந்த பக்கம் வரவே மாட்டேன்.
அப்படி ரெண்டு பேரும் பேய்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பேய் அவங்க சொன்னதை கேட்காம ராமையாவுடைய கழுத்தை இறுக்கமா பிடிச்சிருச்சு. வேணா பேய, அவர் எதுவும் பண்ணாத, விட்டுடு.
ஆஞ்சநேயா, நீ தான்ப்பா எனக்கு துணை. இந்த பேய்கிட்ட இருந்து என்னை காப்பாத்து, தயவு செஞ்சு காப்பாத்து.
கடவுளுன்னு யாரும் இல்ல, வரமாட்டாங்க. இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் அவ்வளவுதான்.
எனக்கு என் ஆஞ்சநேயர் மேல நம்பிக்கை இருக்கு.
ராமையா ஆஞ்சநேயருடைய பெரிய பக்தனா இருந்தான். அதனால அவன் ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டிக்கிட்டான். உடனே ஆஞ்சநேயர் ஆகாயத்துல பறந்து அந்த இடத்துக்கு வந்தாரு. என்ன இது, ஆஞ்சநேயர் எப்படி இங்க வந்தாரு?
கடவுளே இல்லைன்னு சொன்னல, உன்னை அழிக்க தான் நான் வந்திருக்கேன்.
வேண்டா, என்னை எதுவும் பண்ணாதீங்க, நான் போயிடுறேன்.
உன்னை அப்படியெல்லாம் விட முடியாது. என்ன பண்றேன்னு பாரு.
அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயர் அவருடைய கதையால அந்த பேயோட தலையில அடிச்சாரு. அவ்வளவுதான், அந்த பேய் பாதாளத்துக்கே போயிடுச்சு. அதை பார்த்து ரெண்டு பேருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க.
எனக்காக வந்தீங்களா சாமி? ஆமா ராமையா, உன்னை நான் எப்பவும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். இது போதும் சாமி, நான் பிறந்ததுக்கான பலன் அடைஞ்சிட்டேன். உனக்கு எப்போ எந்த கஷ்டம் வந்தாலும் என்ன கூப்பிடு, நான் வந்து உன்னை காப்பாத்துவேன். எனக்கு இது போதும் சாமி. உன் வாழ்க்கையில நீ எப்பவும் நல்லா இருப்ப.
அப்படி ஆஞ்சநேய சுவாமி அவங்க ரெண்டு பேரையுமே காப்பாத்தி அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. ரெண்டு பேருமே அதை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அன்னையிலேருந்து பேயோட பயம் எதுவும் இல்லாம எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா ராத்திரி நேரத்திலயும் கூட அந்த வழியில போயிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. ஸ்ரீபுரத்துல ஒரு பாழடைஞ்ச பங்களா வீடு இருந்துச்சு. அந்த வீட்டுல ஒரு பயங்கரமான பேய் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அந்த பேயோட பேரு ஜலஜா. அந்த பங்களா பக்கத்துல ஜனங்க யாரும் போகவே இல்ல. ஏன்னா அந்த பங்களாவை பார்த்தாலே அவங்களுக்கு பயமா இருந்துச்சு. அப்பதான் ஸ்ரீபுரத்துக்கு லக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்தா. லக்ஷ்மி அந்த ஊர்லயே ஒரு சின்னதா குடிசைய போட்டு அதுல சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தா. அந்த பங்களாவை பார்த்தே எவ்வளவு நல்லா இருக்கு. அந்த பங்களால யார் இருக்காங்க? ஐயோ வேணாம், அந்த பங்களாவை மட்டும் நீ பார்க்காத. நீ இந்த ஊருக்கு புதுசு இல்லையா, அதனால உனக்கு எதுவுமே தெரியாது. அந்த பங்களா பக்கத்துல மட்டும் நீ போயிடாத. அப்படியா? அப்படி என்ன இருக்கு அந்த பங்களால? ஏன் யாரும் அந்த பங்களா பக்கத்துல போறதில்ல? அந்த பங்களால ஒரு பொண்ணு இருந்தா, என்ன ஆச்சுன்னு தெரியல. அந்த பொண்ணு திடீர்னு இறந்து போயிட்டா. அன்னையில இருந்து அந்த பொண்ணு பேயா மாறி அந்த பங்களால தான் சுத்திக்கிட்டு இருக்கான்னு எல்லாரும் சொல்றாங்க. அதனாலதான் யாரும் அந்த பக்கம் போக மாட்டாங்க. ராத்திரி நேரத்துல சொல்லவே வேண்டாம், இந்த பக்கம் வர எல்லாருக்குமே பயமா இருக்கும். யாராவது அந்த பேய பாத்தீங்களா? இல்லல்ல, சும்மா எதுக்கு கட்டுக்கதை கட்டுறாங்க? எனக்கு தெரிஞ்ச அந்த பங்களா வீட்டுல விலை அதிகமான பொருட்கள் ஏதாச்சும் இருக்கும். அதனாலதான் யாரோ இந்த கதையை கட்டி விட்டுருக்காங்க. நாம எல்லாரும் சேர்ந்து அந்த பங்களா வீட்டுக்குள்ள போய் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா எல்லாம் கிடைச்சிரும். எது உள்ள போணுமா? ஐயோ கஷ்டம் கஷ்டம். இந்த மாதிரி யோசனை இங்க யாருக்குமே வராது. நீ வேற ஒரு பொண்ணுங்கிறதுனால இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. இப்படி யோசிக்கிறதே முதல்ல தப்பு. நாம இப்படி யோசிக்கிறோன்னு அந்த பேய்க்கு தெரிஞ்சது அந்த பேய் நம்மள கொன்னே போட்டுடும். அப்படி கல்யாணி லக்ஷ்மி கிட்ட சொல்லி அவளை அங்கிருந்து கூட்டிக்கிட்டு போனா. லக்ஷ்மி அவளுடைய வீட்டுக்கு முன்னாடி உட்காந்து அந்த வீட்டை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தா. என்னவோ எல்லாரும் தேவையில்லாம பயப்படுறாங்க. சாதாரணமா இந்த பெரிய பங்களா வீட்டுல பணம் நகை எல்லாம் தான் இருக்கும். அந்த பணம் நகை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஏழை ஜனங்களுக்கு கொடுத்தா அவங்களாவது சந்தோஷமா இருப்பாங்க.
அப்படின்னு லக்ஷ்மி அவளுடைய மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருந்தா. இது இப்படி இருக்கும்போது ராத்திரி நேரத்துல ஜலஜா பேய் அதோட மனசுக்குள்ள இப்படி நினைச்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த வீடு எனக்கு சொந்தம். இந்த வீட்டுக்குள்ள யாரும் வரக்கூடாது. நான் மட்டும்தான் இருக்கணும். என் பேச்சை மீறி யாராவது வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னா நிச்சயமா அவங்க உயிரோட திரும்ப போக மாட்டாங்க அப்படின்னு அந்த பேய் வீடு முழுக்க சுத்திக்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் அந்த பேய்க்கு ஒரு யோசனை வந்துச்சு. என் வீடு ரொம்ப நல்லாதான் இருக்கு. ஆனா இருக்கிற பொருட்கள் எல்லாம் பழசா போயிடுச்சு. அதனால புதுசா எல்லா பொருட்களையும் கொண்டு வந்து என்னுடைய வீட்டுல வைக்கணும். அப்பதான் என் வீடு பல பலன்னு ஜொலிச்சுக்கிட்டு இருக்கும் அப்படின்னு அந்த பேய் யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் அதுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. எனக்கு என் வீடு அழகா இருக்கணும். அதுக்கு நான் என்ன வேணும்னாலும் செய்வேன். இப்பவே நான் ஊருக்குள்ள போய் ஊருக்குள்ள எல்லார் வீட்லயும் இருக்கிற அழகான பொருட்களை எடுத்துக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பேய் பங்களா வீட்டை விட்டு வெளியில வந்துச்சு. நான் ஊருக்குள்ள சந்தோஷமா சுத்திக்கிட்டு எல்லா பொருளையும் எடுத்துட்டு வரணும்னா அதுக்கு எனக்கு ஒரு வண்டி வேணும். இப்பவே வண்டியை உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த பேய் அதோட சக்தியால ஒரு காளமாட்டை வர வச்சுது. அந்த காளமாடும் பார்க்க பயங்கரமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வண்டிய வர வச்சுது. அப்படி அந்த பேய் ஒரு மாட்டு வண்டியில ஊருக்குள்ள பொருட்களை திருடுறதுக்காக போச்சு. யாரோ இங்க பூந்தொட்டி வச்சிருக்காங்க. இந்த பூந்தொட்டி என் வீட்டுல மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பேய் வண்டியை விட்டு இறங்கி அந்த பூந்தொட்டி எல்லாத்தையுமே வண்டியில வச்சுக்கிட்டு அங்கிருந்து இன்னும் கொஞ்ச தூரம் போச்சு. இந்த அரவைக்கல் நல்லா இருக்கு, இதுவோ என்னுடைய வீட்டுல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பேய் அந்த அரவைக்கல்லையும் தன்னுடைய வண்டியில வச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புச்சு. அப்படி அது ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு வீட்டுங்களுக்கு வெளியில என்னெல்லாம் பொருட்கள் இருக்கோ எல்லாத்தையுமே அதோட வண்டியில வச்சுக்கிட்டு அது எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருந்துச்சு. இந்த பொருள் எல்லாத்தையுமே நான் என்னுடைய வீட்டுக்கு கொண்டு போய் வச்சுக்கிறேன். அப்ப என் வீடு பார்க்க ரொம்ப அழகா மாறிடும் அப்படின்னு சொல்லி அந்த பேய் அதை திருடிக்கிட்டு வந்த எல்லா பொருட்களையும் அதோட பங்களா வீட்டுக்குள்ள கொண்டு போய் வச்சது. அடுத்த நாள் காலையில ஊர்க்காரங்க எல்லாரும் எழுந்திருச்சு வந்து வெளியில பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. ஐயோ, என் பூந்தொட்டிங்களை காணுமே, ரொம்ப அழகா இருக்கிற பூந்தொட்டிங்க எங்க போச்சு? என்னோட அரவை கல்ல கூட காணோம். ஆனா ஏன் இப்படி நடக்குது? இந்த ஊர்ல இதுக்கு முன்னாடி இப்படி நடந்துச்சா? இல்ல இல்ல, அப்படி நடந்ததே இல்ல. என்ன பொருள் வீட்டுக்கு வெளியில இருந்தாலும் சரி எதுவும் தொலையாது. நிச்சயமா திருடனுங்க யாரோ வந்திருக்காங்க. முதல்ல இந்த விஷயத்த ஊர் தலைவர்கிட்ட சொல்லலாம் வாங்க அப்படின்னு ஊர்க்காரங்க எல்லாருமே ஊரோட தலைவரை பார்க்க போனாங்க. ஊரோட தலைவரான சீதாபதி கிட்ட அவங்க எல்லாருமே நடந்தத சொன்னாங்க.
என்னது, உங்க வீட்டுக்கு வெளியில இருந்த பொருளும் காணாம போச்சா? என் வீட்டுக்கு வெளியில இருந்த பொருளும் தான் காணாம போச்சு. ஆனா எப்படி போச்சுன்னு தெரியல.
நிச்சயமா திருடனுங்க வந்திருப்பாங்க ஐயா. இல்ல இல்ல, ஒருவேளை திருடனுங்க வந்திருந்தாலும் கூட வீட்டுக்குள்ள புகுந்து உள்ள இருக்கிற நகைய பணமும் எடுத்துட்டு போவானுங்க. இப்படி வாசல்ல இருக்கிற பூந்தொட்டி அரவைக்கல்ல எடுத்துட்டு போக மாட்டாங்க. ஏதோ தப்பு நடக்குது
சரி சரி, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்
அப்படின்னு சீதா பத்தி ஊஜனங்க எல்லார்கிட்டயுமே சொன்னான். ஊஜனங்க எல்லாரும் ரொம்ப கவலையோட தான் வீட்டுக்கு போனாங்க. அன்னைக்கு ராத்திரி ஊர்க்காரங்க எல்லாருமே அவங்க வீட்டுக்கு வெளியில வைக்கிற பொருட்களை எல்லாத்தையும் எடுத்து வீட்டுக்குள்ளார வச்சுக்கிட்டு நிம்மதியா படுத்து தூங்குனாங்க. இன்னைக்கும் நான் ஊருக்குள்ள போறேன். ஊருக்கு வெளியில இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் திருடிக்கிட்டு வந்து என் வீட்டுல வைக்கிறேன். என்னுடைய வீடு மட்டும்தான் எப்பவுமே ரொம்ப அழகா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பேய் அன்னைக்கும் அதோட பங்களா வீட்டை விட்டு வெளியில வந்துச்சு. அந்த மாட்டு வண்டியில ஏறிக்கிட்டு அது ஊருக்குள்ளார போச்சு. என்ன இது, சாதாரணமா வீட்டுக்கு வெளியில நிறைய பொருட்கள் இருக்கும். ஆனா இன்னைக்கு ஒரே ஒரு பொருளை கூட காணுமே. அப்படின்னா ஊர்க்காரங்க எல்லாரும் பொருள் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டாங்க போல. ஆனாலும் நான் விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பேய் நேரா ஒரு வீட்டுக்கு போச்சு. அந்த வீட்டோட கதவை சத்தமா தட்டுச்சு. அப்ப தூங்கிக்கிட்டு இருந்த கல்பனா எழுந்திருச்சு வெளியில வந்தா. வெளியில இருக்கிற பேய பார்த்து அவ ரொம்பவே பயந்து போயிட்டா. நான் என்னோட வீட்டை அலங்காரம் செய்யணும். உன் வீட்டுல இருக்கிற அலங்கார பொருட்கள் எல்லாத்தையுமே எனக்கு கொடுத்துரு. தயவு செஞ்சு என்னை விட்டுடு, என்னை எதுவும் செய்யாத. அட, சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன். உன்கிட்ட இருக்கிற விலை அதிகமான பொருட்கள் எல்லாத்தையுமே என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அந்த பேய் மிரட்டினதுனால கல்பனா வேற வழி இல்லாம அவ வீட்டுல இருக்கிற அலங்கார பொருட்கள் எல்லாத்தையுமே அந்த பேய்கிட்ட கொடுத்துட்டா. அந்த பேயும் அதை பார்த்து சந்தோஷப்பட்டு அந்த பொருட்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு அதோட வீட்டுக்கு போச்சு. அப்படி அன்னைக்கு நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் கல்பனா நடந்தது எல்லாத்தையுமே ஊர்க்காரங்க கிட்ட சொன்னா. என்ன கல்பனா சொல்லிக்கிட்டு இருக்க? நீ சொல்றது எல்லாம் உண்மைதானா? அட, பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு என்ன வந்துச்சு? ஒரு தடவை என் வீட்டுக்குள்ள போய் பாருங்க. என் வீட்டுக்குள்ள எந்த பொருளும் இல்ல, எல்லாம் பேய் எடுத்துக்கிட்டு போயிடுச்சு. அட ஆமா கல்பனா, வீட்டுல ஒரு பொருள் கூட இல்லையே.
பிரச்சனை இவ்வளோ பெருசாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இன்னைக்கு பொருள் எடுக்க வந்த பேய் நாளைக்கு நம்ம உயிரெடுக்க கூட வரலாம். நான் இப்போவே போய் ஒரு மந்திரவாதியை கூட்டிட்டு வரேன்.
இல்லைங்க தலைவர் ஐயா, நாம ஆஞ்சநேயரை தான் கும்பிட்டாகணும். அவரை தவிர்த்து வேற யாராலையுமே நம்மள காப்பாத்த முடியாது.
அப்படின்னா இப்ப என்ன பண்றது? நாம என்னன்னு கும்பிடுறது? நேத்து முந்தா நேத்து அந்த பேய் எப்படி வெளியில வந்து நம்ம பொருட்களை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு போச்சோ, அதே மாதிரி இன்னைக்கு ராத்திரி கூட அது ஊருக்குள்ள வரும். அந்த நேரத்துல நாம கவனமா இருக்கணும். அந்த நேரத்துல ஆஞ்சநேயர் படத்துக்கு முன்னாடி உட்காந்து நாம பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கணும். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அப்படி அன்னைக்கு ராத்திரி ஊர்க்காரங்க எல்லாருமே தலைவரோட வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஆஞ்சநேயருக்கு பூஜை செய்ய ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே ஹனுமான் மந்திரத்தை படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் அந்த பேய் அதோட மாட்டு வண்டியில ஊருக்குள்ளார வந்துச்சு. என்ன இது, ஏதோ சத்தம் கேக்குது, அந்த சத்தத்தை என்னால கேட்கவே முடியலையே. அப்படி அந்த பேயால ஊர்க்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற ஹனுமான் மந்திரத்தை கேட்கவே முடியல. சாமி ஆஞ்சநேயா, எங்களை காப்பாத்துங்க. ஒரு தீய சக்தி எங்களை கொடுமைப்படுத்துது. எங்க வீட்டுல இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு போகுது. பொருட்களை எடுத்துக்கிட்டு போனா பரவாயில்ல, நாளைக்கு எங்களுக்கு அதால ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா அதனால தயவு செஞ்சு நீங்க தான்ப்பா எங்களை காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மியும் அந்த ஊர்க்காரங்க எல்லாருமே ஆஞ்சநேயர் கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. உடனே ஆஞ்சநேயர் அந்த பேய்க்கு முன்னாடி வந்து நின்னாரு.
நீ உன்னுடைய ஆசைக்காகவும் உன் சுயநலத்துக்காகவும் ஊர்ல இருக்கிற எல்லாரையும் கொடுமைப்படுத்துற. அப்படி கொடுமைப்படுத்துறது தப்பில்லையா? கொடுமைப்படுத்தின உன்னை நான் நிச்சயம் சும்மா விட மாட்டேன்
அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேய சுவாமி அந்த பேயோட தலையில ஓங்கி அடிச்சு அவளை அங்கேயே அழிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா ஆஞ்சநேயர் எல்லார் முன்னாடியுமே வந்து நின்னாரு.
இங்க பாருங்க, எந்த தீய சக்தி உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்ததோ அந்த தீய சக்தியை நான் அழிச்சிட்டேன். இனி உங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது.
அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயர் அவங்க எல்லாரையுமே வாழ்த்தி அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. எல்லாரும் அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விட்டாங்க. அந்த ஊரோட தலைவரான சீதா பத்தி ஆஞ்சநேயர் எந்த இடத்துல தோன்றினாரோ அங்க அவருக்கு ஒரு கோயிலையும் கட்டினா. வருஷா வருஷம் அந்த கோவில்ல ரொம்ப பெரிய திருவிழாவும் நடத்த ஆரம்பிச்சான்.